மத்திய சென்னையில் திமுக சார்பில் போட்டியிடும் dayanidhi maran வேட்புமனுவை இன்று தாக்கல் செய்தார். சென்னை நகரில் உள்ள மத்திய வட்டார துணை ஆணையர் அலுவலகத்தில் துணை ஆணையர் ஸ்ரீதரிடம் அவர் வேட்புமனுவை தாக்கல் செய்தார். வேட்புமனு தாக்கலின் போது மாவட்ட திமுக செயலாளர்கள் ஜே அன்பழகன், சேகர்பாபு உள்ளிட்டோர் உடனிருந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய dayanidhi maran, தமிழகத்தில் பாரதிய ஜனதாவின் அடிமை ஆட்சி நடைபெற்று வருவதாக குற்றம் சாட்டினார்.
மோடி காவலர் தான். யாருக்கு காவலர்? தலைவர் சொன்ன, தளபதி சொன்னது போல் நிரவ் மோடிக்கு காவலர், அதானிக்கு காவலர், அம்பானிக்கு காவலர், இந்தியாவுக்கு காவலரே இல்லை.
சார், மத்திய சென்னையில ஏதாவது வளர்ச்சி திட்டம் இருந்துச்சா 4 ஆண்டுகள்ல?
என்ன எதுங்க? தமிழ்நாட்டில் இருப்பது பாஜகவின் அடிமை கூட்டணி.